அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். உறக்கம் என்பது நமக்கு மிகவும் அவசியமான ஒன்று. உறக்கமானது நம்மை தினம் தினம் புதுப்பித்துக் கொண்டே இருக்கும். நோய்களிலிருந்து குணமாக்கும். கவலைகளின் தடங்களையும் வலிகளையும் அழித்து நம்மை புத்துணர்ச்சியாக வைத்திருக்கும். உறக்கம் என்ற ஒன்று இல்லையேல் நாம் மனநிலை பாதிக்கப்பட்ட மனிதர்களாகத்தான் இருப்போம். உறக்கத்தைப் போலவே உறங்கும் முறையிலும் விஷயங்கள் உள்ளன. குறிப்பாக எந்த திசையில் உறங்க வேண்டும் என்பதில் விஞ்ஞானபூர்வமான விளக்கம் உள்ளது. பொதுவாக பூமியின் காந்தப்புலங்கள் வடக்கு மற்றும் தெற்கு திசைகளில்தான் செறிவாக இருக்கும் அல்லவா? காந்தப்புலங்களில் நேர்மின்னோட்டம் பார்த்தீங்கன்னா வடக்கு திசையிலும், எதிர் மின்னோட்டம் பார்த்தீங்கன்னா தெற்கு திசையிலும் செறிவாக காணப்படும். பூமியைப் போலத்தான் மனித உடலிலும் காந்தப்புலங்கள் உள்ளன. தலைப்பகுதியில நேர் மின்னோட்டமும் கால் பகுதியில பார்த்தீங்கன்னா எதிர் மின்னோட்டமும் காணப்படும். பொதுவாக காந்தப்புலத்தில் எதிரெதிர் துருவங்கள் தான் ஒன்றையொன்று ஈர்க்கும். ஆனால் நாம் வடக்கு திசையில தலை வைத்து உறங்கும் பொழுது நேர் நேர் துருவங்கள் ஒன்றையொன்று ஈர்க்காது மின்னோட்டங்களுக்கு இடையே இடையூறுகள் ஏற்படும். ஓரிரு நாட்களில் எந்த மாற்றமும் நமக்கு தெரிந்துவிடாது. ஆனால் தொடர்ந்து நீங்க வடக்கு திசையில தலை வைத்து உறங்கி வரும் பொழுது இரத்த அழுத்தம் சீரற்று போவதுடன் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வயதானவர்கள் மற்றும் இதய நோய்களை கொண்டவர்களுக்கு இரத்த கசிவு மற்றும் உறுப்புகள் செயலிழப்பு, இதய துடிப்பு அதிகரித்தல் போன்றவை ஏற்படும் அபாயமும் உண்டு. இதனை பரிசோதிக்க நீங்க என்ன செய்றீங்கன்னா, வடக்கு பக்கம் தலை வைத்து படுத்திருந்து சிறிது நேரம் கழித்து உங்க நாடி துடிப்பை பரிசோதித்து பாருங்க. அது அதிகமாகவே காணப்படும். பொதுவாக காந்தம் இரும்பை கவரும் என்பது நாம் அறிந்தது. வடக்கில தலை வைத்து உறங்கும் பொழுது புவியின் காந்த சக்தியும் நம் இரத்தத்தில் உள்ள இரும்பு சத்தை மேல் நோக்கி ஈர்க்கும் நிலை ஏற்படும். இதனால பார்த்தீங்கன்னா மூளை பகுதியில இரும்பு சத்துக்களோட செறிவு அதிகரிக்கும். இதனால் தான் சிலருக்கு தூங்கி எழும்பும் போது தலைவலி ஏற்படுகிறது. தூக்கம் சரிவர அமையாமல் அவதிப்படும் நிலையும் ஏற்படுகிறது. அது மட்டுமின்றி இதன் பொழுது இதயமும் காந்த சக்தியின் வீரியத்துக்கு ஏற்ப இரத்தத்தை வெளித்தள்ள மிகவும் பிரயத்தனப்படும். இதனால இதயம் பார்த்தீங்கன்னா பலவீனம் அடையும். இந்த தொந்தரவுகளிலிருந்து விடுபட வேண்டும்னா சரியான திசையில நீங்க உறங்குங்க. மேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு திசைகள் உறங்குவதற்கு ஏற்ற திசைகள். அதிலும் தெற்கில் தலை வைத்து உறங்கும் பொழுது நேர் மற்றும் எதிர் மின்னோட்டங்கள் ஒன்றையொன்று ஈர்ப்பதால் உடல்ல பார்த்தீங்கன்னா பல நன்மைகள் உண்டாகும். இரத்த அழுத்தம் சீராகும், நோய்கள் குணமாகும், இரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்கும். புகழ், செல்வம், வெற்றி போன்றவை தேடி வருவதோடு மன அமைதியும் உடல் ஆரோக்கியமும் மேம்படும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. ஸோ நம் வாழ்வியல் மாற்றங்களுக்கு நம் உறக்கமும் உறங்கும் திசைகளும் பெரும்பங்கை வகிக்கின்றன என்று இப்போது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரியானதை தேர்ந்தெடுத்து சரியாக செய்வது மூலம் சிக்கலின்றிய வாழ்வை நாம் பெறலாம். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வீட்டில் உள்ள பெரியவங்க ஏன் வடக்கு திசையில தலை வைத்து உறங்கக்கூடாது என்று சொல்கிறார்கள்னு? சரியானதை தேர்ந்தெடுத்து சரியாக செய்து ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.